ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் கிருணி பழம் ஒன்று பழுத்து தானாகவே கீழே விழுந்துருச்சு. இப்போ ரெண்டாவது பழத்தை நம்மளே அறுவடை பண்ணிக்கலாம். இயற்கை முறையில் செடிகளை வளர்த்து அதிலிருந்து காய்கள் பழங்கள் எடுக்கிறப்போ கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இப்போ நம்ம கிருணி பழம் அறுவடை பண்ணிக்கிட்டோம். அடுத்தது பிஞ்சு வெள்ளரி பழத்தை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பிஞ்சு வெள்ளரி பழம் கூட பழுத்த உடனே காம்புலேருந்து தானாக வந்துருச்சு பாருங்கள். பிஞ்சு வெள்ளரிகளை பிஞ்சாக அறுவடை பண்ணுறதை விட இந்த மாதிரி பழமாக பழுக்க விட்டு அறுவடை பண்ணோன்னா இந்த பழத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்தது நம்ம கார்டனில் இருக்கிற மிதுக்கங்காய்களை அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மிதுக்கங்காயை தென் மாவட்டங்களில் வத்தல் செய்ய பயன்படுத்துவாங்க. இது காயாக இருக்கும்போது ரொம்ப கசக்கும். நல்லா பழுக்க விட்டு பறிச்சோன்னா வெள்ளரி பழத்தோட டேஸ்ட் மாதிரி வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இவ்வளோ மிதுக்கங்காய்கள் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்கள். அடுத்ததாக கொஞ்சம் கோவக்காய்களையும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த அறுவடை பண்ணுற வீடியோ நம்ம சேனலில் லாங் வீடியோவாக கொடுத்துருக்கோம். கீழே வர்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம்.